குரோம்பேட்டையில் கந்த சஷ்டியை முன்னிட்டு ஒரே நாளில் 36 முறை கந்த சஷ்டி பாராயணம். குரோம்பேட்டை புருஷோத்தம நகர் ஸ்ரீ விஜயகணபதி லட்சுமி நாராயண பெருமாள் ஆலயத்தில் கந்த சஷ்டி பெருவிழா 23-10-2025 வியாழக்கிழமை முதல் 27-10-2025 திங்கட்கிழமை வரை கந்த சஷ்டி மகோத்சவம் விமர்சையாக நடைபெறுகிறது. 23-10-2025 இன்று வியாழக்கிழமை காலை 8 மணி முதல் கந்த சஷ்டி மந்திரம் ஒரே நாளில் 36 முறை பாராயணம் 100க்கும் மேற்பட்ட பக்தர்களால் பாராயணம் செய்தனர். இந்த கந்த சஷ்டி கவசமானது 19ஆம் நூற்றாண்டில் திரு தேவராஜன் அவர்களால் எழுதப்பட்டது. அவர் அறுபடை வீடு முருகனுக்கு தனியாகவும் கந்த சஷ்டி கவசம் எழுதியுள்ளார். சஷ்டியை நோக்க சரவண பவனார் என்று ஆரம்பிக்கும் இந்த கவசமானது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியை குறித்து எழுதி இன்றளவும் மிகவும் பிரபல்யமாக கவசமாக உள்ளது. இந்த கவசத்தை பாராயணம் செய்தால் பயமின்மை, தெளிவான சிந்தனை, ஆன்மீக அபிவிருத்தி, சத்ருபயம் நீங்குதல், சவாலை எதிர்கொள்ளும் நன்மை, வம்ச விருத்தி மற்றும் எண்ணற்ற பலன்களை நிச்சயம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த நிகழ்வில் 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு பாராயணம் செய்தனர். காலை 8 மணி முதல் மதியம் 3 மணி வரை வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர் மற்றும் ஆலய சிவாச்சாரியார் சிவக்குமார் முன்னின்று திறம்பட நடத்தினார்.
சரணம் சண்முகா சரணம். அரோகரா அரோகரா விசாகப் பெருமானுக்கு காந்தஸ்மரணம். சரவண பவனாதிஷ்டர் குதமும் கீதம் பாட கிங்கிணியாட மையரடத்தையும் மையந்து வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக இந்திரன் முதலா வெண்டிசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக வாசவன் மருகா வருக வருக நேச குணமகள் திணைவோன் வருக ஆறு முகமடைந்த ஐயா வருக நீரிடும் வேலாயுதம் வருக சிரகிரி வேலவ சீக்கிரம் வருக சரவண பவனா சந்நிதியில் வருக ரகண பவ சரரரரரரரிகண பவ சரி ரி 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 வின பவ சரகண நிபவ சரகண நிர நிர நிரண வசரகண வருக வருக அசுரர் குடிகெடுத்த ஐயா வருக என்னை யாழும் இணையோன் கையில் 12 ஆயுத பாசாங்குசமும் பரந்தகடிகள் 12 இலங்க விரைந்தனை காக்க இவற்றின் முன்னித்தமுடைய சண்முகநீயும் தனியொழியவும் குண்டலியாம் சிவமுகம் வருக. ஆறுமுகமும் மணிமுடியாரும் நீரும் நெற்றியில் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் மாறில் பின்புயரழகிய மார்பு பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூந்த நவரத்ன மாலையும் முத்துரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய துவண்ணமருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடையழகும் இடி முழந்தாடும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க சககன ஜககன ஜககன ஜகன முக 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 முகன நக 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 ந டிகு குண டிகு குண டிகு குண டிகு ர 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 ரி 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 to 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 ட ட கொடி குடி குடங் கொடிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேள் முந்து எந்தனையாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதன் உன் திருவடியை உறுதி என்றெண்ணும் எந்த இரண்டும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை வேல் வேல் காக்க முப்பத்திருபல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னம் இரண்டும் கதிர்வேல் காக்க எண்ணிடம் கழுத்தை இனிய வேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேல முனிமா திருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுவதினாரும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறியினை அயில் வேல் காக்க விட்டமிரண்டும் பெருவேல் காக்க வட்ட குதத்தை வல்வேல் காக்க பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க கனிகால் முடந்தான் கதிர்வேல் காக்க ஐவிரலடியினை அருள்வேல் காக்க கைகள் இரண்டும் கருணை.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.